வணக்கம். இவன் என்னுடைய பையன், 2 வயசு ஆகுது. இவனுக்கு இன்னும் தலை நிற்கலை, பேசலை, நடக்கலை, எதுவுமே செய்யலை. இது என்ன பார்த்தீங்கன்னா
டெவலப்மெண்டல் டிசார்டரில் வருது. இதுக்கு இங்கே கோட்டக்கல் ஆயுர்வேதா காலேஜில் ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்னா வெறும் மெடிசன் மட்டும் எடுக்கிறது கிடையாது. அது கூட
பாடிக்கு மசாஜ் இருக்குது, ஹெட்டுக்கு மசாஜ் இருக்குது, எல்லாமே 1 மணி நேரம் 1 மணி நேரம் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் சில சாப்பாடு அவங்க கொடுக்க சொல்கிற சாப்பாடு மட்டும்தான் கொடுக்கணும். இது கூட இந்த physiotherapy, occupational therapy, speech therapy, behaviour therapy இது எல்லாமே சேர்த்து பண்ணணும். அப்போ தான் நமக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா ஆயுர்வேதா மெடிசன் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு இருந்தால் எந்த ஒரு சேஞ்சஸுமே நமக்கு இருக்காது. நம்ம நினைக்கலாம் இவ்வளோ மெடிசன் கொடுத்தோம் எதுவும் சேஞ்சஸ் இல்லையேன்னு. இது வந்து ஃபீவர் மாதிரி கிடையாது, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். தொடர்ந்து இந்த சிகிச்சை பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நமக்கு இதுக்கான சேஞ்சஸ் நமக்கு தெரியும்.
டாக்டர் பேர் மதன் பாபு. காரைக்கால் எனக்கு சொந்த ஊர். பாண்டிச்சேரி மாவட்டம் காரைக்காலில் இருக்கிறோம் நாங்கள். எனக்கு வந்து ட்வின்ஸில் இது ரெண்டாவது பாப்பா. ஃபஸ்ட்டு பாப்பா நல்லா இருக்காங்க. இந்த பாப்பா வந்து வயிற்றுல இருக்க போதே கொஞ்சம் ப்ராப்ளம், நஞ்சு கொடி ப்ராப்ளத்தினால எந்த ஒரு சத்தும் இல்லாதனால நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க 5 வருஷமாக. இப்போ வந்து 5 வயசு ஆகுது. 4.75 வயசுல வந்து இங்கே காட்டிக்கிட்டு இருக்கேன். வந்து நான் வந்து 2 மாதம் ஆகுது. வந்ததில் எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பாப்பா வந்து நிற்க மாட்டாங்க. இப்போ எல்லா மசாஜும் பண்ணி டைட்னஸ்ஸு, நரம்பு லூஸ் ஆகிடுச்சு, சதை டைட்னஸ்ஸு எல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ வந்து தானாக உட்காந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி யாராச்சும் பிடிச்சிக்கணும், உட்கார மாட்டாங்க. இப்போ ஃபிசியோதெரப்பியில் வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து சாரு ஒத்துழைப்பு கொடுத்து இது பண்ணுறதுனால இப்போ கொஞ்சம் வந்து நிற்கிறாங்க. இப்போ அதுவும் ஒரு 4 நாளாக நிற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இது வந்து எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இந்த கை வந்து தூக்க மாட்டாங்க, நல்லா பின் சைடெல்லாம் கையெல்லாம் தூக்குறாங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.